இந்த ஆக்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் இந்த ஆடு மாடு மாடுகள் கூட வளர்த்த பழைய ஆக்கள் இருக்கணும்.
ஆ இருக்கணும் என்ன
அப்போ எங்களுக்கு இந்த பழைய ஆக்கள் இது தெரியாது, என்ன மாதிரி இந்த வளர்க்குற சிஸ்டங்களோடும் தெரியாது.
தெரியாது.
அவைய கேட்டு அப்படி ஆடு நிற்கிது என்ன மாதிரி செய்கிற வளர்க்குறதுன்ட்டு கேட்க அப்புறம் அவை அந்த காலத்து முறையை சொல்லிச்சினோம்.
ஆ சொல்லிச்சுனா
இன்ன முறையில் தான் ஆடு இந்த ஆடுகள் வளர்க்கணும், இதுகளை இந்த மாதிரி வளர்க்கணும்னு பழைய காலத்து ஆக்கள் சொல்லிச்சினோம்.
ஆ ஆ
அதை கேட்டு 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 இப்போவும் அவையை கேட்டு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
இவர் வந்து அரைச்சவியன் தான் இவரும் கிடாய்க்குட்டி, இவரும் அரைச்சவியன்.
ஆ ஆ
இந்த இதுவும் கிடாய்க்குட்டி, இவரும் அரைச்சவியன் தான்.
ஆ அப்படியா?
ம்
பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஒரு ஆடுகளாக வந்து கொண்டிருக்கணும். மேய்ச்சலுக்கு ஆக்கள் வழிகட்டினம்.
இது அரைச்சவியன், இது அரைச்சவியன், அது கட்டச்சவியன் என்று சொல்கிறது.
ஆ இது அரைச்சவியன் என்ன? அரைச்சவியனா? எது?
இந்த இந்த கருப்பு கட்டச்சவியன், மற்றது அதுவும் கட்டச்சவியன்.
கருப்பு கட்டச்செவியன். ஓ, மாதிரி அங்கே நிற்கிறது கட்டச்செவியன்.
இந்த பால் இப்போ குட்டி பெருத்துட்டுதல்லோ, அதான் குட்டி கொடுத்தா இது கொஞ்சம் முது முதல் பால்ன்னு சொல்கிறது.
ஓ ஓ ஆ அப்படியா?
இப்போ மாட்டுக்கு சொல்கிறோன்னா முதுகண்டு பாலுண்டு.
ஆ கொழுப்பு கூட.
இதுகளில் கொஞ்சம் கொழுப்பு கூட, ஓ கூட. அவருக்கு வந்து அது ஒரு காயம் வந்துட பாருங்க.
ஓ ஆ கேம் வந்துருக்கோம் என்ன?
ஓ இந்த இதில் வந்து கம்பி கிழிச்சு ஒரு காயம் கொண்டு வந்தது மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
ஓ எங்கே வெளியே மேய்ச்சல போய் வைக்கோ? ஆ
இப்போ அந்த கப்புறம் எண்ணெய் இதுகள் போட்டு தான் அதை மாற்றி கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, எல்லாம் முடிக்கெல்லாம் திருப்பி முளைக்குது பாருங்க.
ஆ பிடிச்சா சரி என்ன?
இந்த இடிச்சா என்ன இப்போ சுவர் கட்டில் தேய்ச்சி தேய்ச்சி கூதா வச்சிருக்கு.
கூறா வச்சிருக்க என்ன?
ஓ இந்த பால்களோட கேட்க சில நேரம் இல்லையானவர்கள் கேட்க தட்டி விட்டு இருந்துச்சுன்னா சரி.
பிடிச்சா சரி என்ன?
இங்கே பாருங்க, தேவைட்ட இடங்களே இங்கே இங்கே பாருங்க, தேய்ச்சி தேய்ச்சி ஓ தீட்டி தீட்டி வச்சிருக்கு.
சுவரில் ஆ கத்தி தீட்டு மாதிரி தான் தீட்டு வச்சிருக்கேன் என்ன?
கடும் கவனமாக இருக்கும்.
பார்த்து வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தென்மராட்சி பகுதியில் இருக்கிற குடமியன் சொல்ற இடத்துல நிற்கிறோம்.
குடமியன் வரணி.
குடமியம் வரணி என்ன குடமியன் வரணி என்று சொல்ற பகுதியில் நிற்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் இந்த பகுதியில் சில சில சிறப்பான விஷயங்களை பார்த்த நாங்கள் உங்களுக்கே தெரியும், இந்த குடமியன் என்று சொல்ற இடம் வந்து ஒரு இயற்கை அழகு நிரம்பின இடம். நாங்கள் சில தோட்டங்கள், வயல்வெளிகள், அதை விட மாடு வளர்ப்பு சம்பந்தமான வீடியோவை பார்த்த நாங்கள். இன்றைய நாளில் அதுபோலதான் இங்கே ஒரு அண்ணா ஆடு வளர்த்து வாரார், நீண்ட காலமாக ஆடு வளர்த்து வாரார். இப்போ நாங்கள் இந்த அண்ணாவை சந்திக்க வந்திருக்கிறோம். அண்ணாவுடைய இந்த ஆடு பண்ணையை சுற்றி பார்த்து இந்த அண்ணா என்ன மாதிரி ஆடு வளர்க்கிறார், அதில் என்ன மாதிரி என்னென்ன கஷ்ட துன்பங்கள் இருக்குது, எப்படி அண்ணா தொடர்ந்து வளர்த்து கொண்டு வர்றான்னு சொல்லி அண்ணாவுடைய இந்த ஆடு வளர்ப்பு தொழில் சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க ஒரு சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
அண்ணாக்கு என்ன பேர்?
அஜேந்திரன். அஜேந்திரன்.
அஜேந்திரன். என்ன இந்த இடம் வந்து குடமியம் வரணி என்ன என்னன்னு சொன்னா வந்தோம்னா, இதுக்கு முதல்ல நாங்கள் வந்து இந்த பகுதியில் சில சில விஷயங்களை பார்த்துருக்குறோம்.
குடமியன்
பொதுவாக வந்து உங்களோட இடம் வந்து அழகான இடம் தான் நினைக்கிறேன்.
வணக்கம்.
அப்புறம் நல்ல அழகான இடம், நிறைய விஷயங்களை பார்த்து நாங்கள் வீடியோ போட்டுருக்குறோம். இப்போ இன்றைய நாளும் நாங்கள் உங்கள்கிட்ட வந்தக்கூடிய காரணம் வந்துன்னா, நீங்கள் ஆடு வளர்க்குறீங்கன்னு அறிஞ்ச நாங்கள். அப்போ அது சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் அறிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இப்போதே மக்கள் எல்லாம் வந்து இந்த ஆடு மாடு வளர்க்குற விஷயங்கள்ல நிறைய பேர் எல்லாம் வந்து கைவிட்டு கொண்டு வரையணும், பின்வாங்கி கொண்டு வரையணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்கிற உங்களை போல மக்களை நாங்கள் சந்திக்கும் பொழுதுதான் நிறைய விஷயங்களை நாங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் வந்தோன்னா இப்போ எவ்வளோ காலமாக வளர்த்து கொண்டு வரீங்க?
ஒரு நாலு வருஷமாக வளர்க்குறேன்.
நாலு வருஷம்.
ம்.
எத்தனை ஆடுகள் நிற்கிது?
இப்போ என்னட்ட இது ஒரு பன்னெண்டு, அங்கால ரெண்டு, பதினாலு பதினஞ்சு ஆடு நிற்கும்.
நிற்கிது. என்ன இனங்கள் வித்துட்டீங்க?
கணக்காக விற்று போட்டோம். ம்.
ஆ, என்ன இனங்கள்
இதில் வந்து இது அரைச்செவியன், இது அரைச்செவியன், இது அரைச்செவியன், அது கட்டச்செவியன் என்று சொல்கிறது.
இது? ஆ, இது அரைச்சவியன். என்ன அரைச்சவியனா? எது?
இந்த இந்த கருப்பு கட்டச்செவியன், மற்றது அதுவும் கட்டச்செவியன்.
கருப்பு கட்டச்செவியன். ஓ, மாதிரி அங்கே நிற்கிறது கட்டச்செவியன்.
அங்கே அது அது அந்த அந்த ஆடும் அரைச்செவியன்.
ஆ
அங்கே முழுச்செவி ஆடுகள் அதுக்குள்ள நிற்கிது அங்கால.
ஆ, இதெல்லாம் என்ன குட்டிகள் என்ன?
மற்ற இதெல்லாம் இது இந்த குட்டிகள். இது இது இந்த குட்டி இவர் வந்து அரைச்செவியன் தான்.
ஆ
இவரும் இவர் கிடாய் குட்டி, இவரும் அரைச்செவியன்.
ஆ
இந்த இது இதுவும் கிடாய் குட்டி, இவரும் அரைச்செவியன் தான்.
ஆ, அப்படியா?
ம். அப்போ இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இப்படி ஒரு விருப்பம் வந்தது? இப்படி நீங்கள் ஆரம்பத்தில் முதல்ல என்ன வேலை செய்கிற நீங்கள்?
நாங்கள் வேலை கூலி வேலைகள், டிரைவிங்கள், கூலி வேலைகள், வெள்ளாமை வெட்டுற மிஷினுகள், அது இதெல்லாம் விட்டுறது, அப்படியான வேலைகள் தான் செய்கிறாங்க.
கூலி வேலை தான். ஆ,
இப்போ ஆடு வளர்ப்பு திட்டம் பண்ண எங்களுக்கு ஒரு வேர்ல்டு விஷன் நிறுவனத்தால் ஒரு நாலு ஆடு தந்தது.
தந்தது. ஆ ஆ, ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் உண்மையா.
அதை வச்சு தானே இவ்வளோ உற்பத்தி ஆகினோம். ஆ ம்.
பல பேர் பெருக்கிட்டீங்க என்ன
ஆ பெருக்கிட்டோம். அது நாலஞ்சு ஆடு விற்றும் போட்டோம்.
வித்துட்டீங்க. ஆ ஆ சரியோ என்ன?
விற்கத்தான் வேணும். கிடாயல் போட்டால் கிடாயலை வச்சிருக்கலாம். கோயில் நேரங்களில் மற்ற இது ஃபங்க்ஷன்களுக்கு கிடாயல் விற்கிறது.
ம். ஆ
மற்றபடி மறைகள் ஒன்றும் நான் விற்கிறேன், அப்படியே நிற்கிது எல்லாம். இப்போ பெரிய
உண்மையில வந்து சந்தோஷமா இருக்கு. நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி என்ன நாலு ஆடை நீங்கள் ஒரு நிறுவனம் தந்திருக்குது, அதை வச்சு இவ்வளோ பெருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் ஆடு தரைக்க உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து எதிர்பார்த்து நீங்கள் அப்படி இல்லாமல் வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லி
ஆஹா கடைசி வந்தும் இல்லை. பிறகு பிறகு இந்த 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 ஆக்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் இந்த ஆடு மாடு மாடுகள் கூட வளர்த்த பழைய ஆக்கள் இருக்கணும்.
ஆ இருக்கணும் என்ன
அப்போ எங்களுக்கு இந்த பழைய ஆக்கள் இது தெரியாது, என்ன மாதிரி இந்த வளர்க்குற சிஸ்டங்களோடும் தெரியாது.
தெரியாது.
அவைய கேட்டு அப்படி ஆடு நிற்கிது என்ன மாதிரி செய்கிற வளர்க்குறதுன்ட்டு கேட்க அப்புறம் அவை அந்த காலத்து முறையை சொல்லிச்சினோம்.
ஆ சொல்லிச்சுனா
இன்ன முறையில் தான் ஆடு இந்த ஆடுகள் வளர்க்கணும்.
ஆ ஓ ஓ
இதில் கன இனங்கள் நிற்கிது தானே இந்த ஆட்டில். அந்த பரட்டை இனங்கள் வரிக்கன் இனங்கள் நிற்கி அதுகள் எங்கே விட்டாலும் மேயுங்கள்.
ஓ ஆ அப்படி இல்லை என்ன?
இதுகள் அப்படி இல்லை. ஓ இதுகளை இந்த மாதிரி வளர்க்கணும்னு பழைய காலத்து ஆக்கள் சொல்லிச்சினோம். அப்புறம் அதை கேட்டு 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 இப்போவும் அவையை கேட்டு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
அப்படியே தண்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதுகளுக்கு இப்போ இல்லை, இந்த நிறுவனக்காரரோ மற்ற அவங்க சொல்கிறது கல்சியை போடுற வண்டி வையுங்கோ அதை வையுங்க ஒன்றும் வைக்கிறாரு. கல்சியை போடுற ஒன்றும் இயற்கை சாமான் தேங்காய் புண்ணாக்கு
ஆ
தவிடு கோதுமை மேஷ் இவ்வளோ இரவில் மட்டும்.
ஆ இரவுல மட்டும். அப்போ பகலுக்கு குலை.
மற்றபடி குலை இப்போ கொஞ்சம் மேய்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு, மேய்க்க மே மேய்கிறது மேய்க்க மேய்ச்சி கொண்டு வர்றது.
ஓ ஆ
மற்றபடி மழை காலம் கூடிச்சுட்டா குலை குலையெல்லாம் இடம் கிடக்கு.
குலை. ஆ உங்களுக்கு வந்து குலையில் பட்டுருவாக்கு இங்கே இடங்கள் இருக்குதா என்ன?
ஆலங்குலை பம்பு முசுட்டை அது இது எல்லாம் பட்டி போடுவோம்.
ஆ ஆ மேய்ச்சர்னு சொல்லிக்க நீங்கள் வந்து இப்போ என்ன மாதிரி ஒவ்வொரு நாள் மேய்ச்சல் கரெக்டாக கொண்டு வரீங்களோ?
ஓ இப்போ கொண்டு போக போகிறேன்.
இப்போ கொண்டு போவீங்க? ஆ ஆ
இப்போ கொண்டு போய் விட்டுட்டு ஒரு காணிக்கை விட்டுட்டு இப்போ ஆக்கள் தடி கட்டி கிடக்குல்ல, இந்த தடிகள் கட்டி கிடக்குற என்னதுக்குன்னா மக்க பக்கத்து காணிக்க போக மாட்டோம் பூந்து.
ஓ ஓ போக மாட்டோமா?
அப்போ பக்கத்தில் தோட்டங்கள் அடைச்ச காணிக்க விட்டு விட்டு கேட்டை கட்டி போட்டு வந்த மாட்டேங்கன்னா ஆட்கள் மேவினோம் வடிவாக மேய்ஞ்சி போட்டு.
அப்போ நீங்கள் அவரை அடைச்சானைக்கா முடிவீங்க? ஆ ஆ ஓ
இப்போ இந்த நேரம் தண்ணி குடிக்க மாட்டோம் மழை டைம்.
ஓ மழை ஜெயம் என்ன?
அப்போ வந்து கேட்டுக்க நிற்பினோம்.
ஓ
அப்புறம் பின்னேரம் போல திறந்து கொண்டால் வீட்டை விளைவினோம்.
ஆ
வந்த உடனே இந்த மே தவிடு புண்ணாக்களை கரைச்சி வச்சு கூட அடிச்சிட்டு ஆட்கள் படைப்பினோம். இந்த இது இவைய இப்போ மழைக்காக இடம் காணான்னு சொல்லி இவைய கிடைக்கிறது.
இவையெல்லாம் என்ன இது காட்டி இருக்கு என்ன புரியும்பா?
இவையெல்லாம் பால் இருக்கிறது.
ஆ இதான் பாலா.
இந்த
இது இது நான் அதே என்ன தானே எடுக்கிறீங்க?
இல்லை இது கொஞ்சம் செவி நீளம்.
செவி நூலம் என்ன?
ம்
ஆ பார்ப்போம். செவி நீளம்.
திரும்ப திரும்ப
ஆ
ம் ம்
செவி நீளம் என்ன? இப்போ ஆடை பொறுத்த வரைக்கும் வந்து செவி நீட்டுன்னு சொன்னால் பெருமதி கூடன்னு சொல்கிறேன்.
பொறுமதி பொறுமதி அது இது இந்த இந்த இனங்கள் வந்து உயரம் நீளம்,
என்ன என்ன காரணம் அப்படி? அது என்ன? ஆ
அது உயரங்களும் நீளம். இப்போ இது ஒரு இனம், இது ஒரு இனம்.
நீளமா?
இந்த பாருங்க ரெண்டும் ஒவ்வொரு இனம்.
ஆ ரெண்டும் போகிறேன் என்ன? ஆ ஆ இது ஆறு நீட்டு செவியா இருக்கு என்ன?
ஆ ரெண்டு ம் இந்த அவருக்கு வந்து அது ஒரு காயம் வந்துட பாருங்க.
ஓ ஆ கேம் வந்துருக்கோம் என்ன?
ஓ இந்த இதில் வந்து கம்பி கிள்ளிச்சு ஒரு காயம் கொண்டு வந்தது மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
ஓ எங்க வெளியே மேய்ச்சல போய் வைக்கோ? ஆ
இப்போ அந்த கப்புறம் எண்ணெய் இதுகள் போட்டு தான் அதை மாற்றி கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க எல்லாம் முடிக்கெல்லாம் திருப்பி முளைக்குது.
ஆ ஓ என்ன?
ஆனால் மாறிட்டது. இங்கே பாருங்க நான் தொட்டு காட்டுறேன், பார்க்க புண் மாதிரி கிடக்கு, ஆனால் மாறிட்டு மாறிட்டு.
ஆ புண்ணா இருக்கு பார்க்க என்ன? ஆ மாறிக்கிட்டான் அப்படியா? இப்போ இது என்ன மாதிரி? இது
இவர் இப்போ அரைச்ச மாதிரி இதுவும் பால் இழுக்கிறேன் நான்.
இது கொஞ்சம் அரைச்சவி மாதிரி என்ன கொடுக்குறீங்களா?
இப்போ கண்டு தாய் குட்டி தாட்டியாக நிற்குது.
ஆ அப்படியா?
அந்த உள்ளுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க கிடாயல்.
இது கூட
ரெண்டு நிற்குது. வாங்க போடா.
பாப்பம்.
இந்த ஆக்களுக்கு இப்போ மா மாங்கொடி ஒன்று
இடிப்பினம் இடிப்பினம் என்ன?
ஆ மாங்கொடி கொண்டு கட்டி தூக்கி விட்டு நான் இப்போ இந்த வேலியில் வெட்டினவங்க இதில் வேலையிறாங்க கதியால் போடுறதுக்கு.
ஆ ஓ
இங்கே மதில்கள் குறைவு தானே.
ஆ ஆ ஆ
அப்போ கதியால் போடுறதுக்கு கட்டினவங்கள இப்போ இதில் மாங்கொடி இருந்தாப்புல ஃபோன் பண்ணினவங்க வேற சொல்லி வேறு மாங்கொடி இருக்கிறா வந்து கொண்டு ஆடுகளை போட்டாண்டு அதான் கட்டி போட்டு வந்தேன் நான்.
ஆ இப்போ இதில் வந்து ரெண்டு பேரும் எத்தனை எத்தனை மாதம் ஆக்கள்?
இவ இப்போ எத்தனையா மாதம்?
இப்போ பத்தாம் மாதம்.
பத்து மாதம்.
பத்து மாதமா?
ஓ, தைப்பொங்கல் அண்டு ரெண்டு பேருக்கும் ஒரு வயசு.
ஆ
தைப்பொங்கல் அண்டு தான் ரெண்டு.
ஆ இப்போ என்ன எவ்வளோ காலத்தில் நீங்கள் இதை கொடுப்பீங்க? கொடுக்கணும்னு சொன்ன
இது எப்படியும் ஒரு சித்திரை வைகாசி ஆ அந்த அந்த நேரத்தில் போகிற விலையை பொறுத்து கொடுக்கும்.
ஆ கொடுப்பீங்களா? அந்த நேரத்தில் போகிற விதையை பொறுத்து கொடுக்குறேன் என்ன? ஆ அப்படியா?
இவை இப்போ குட்டிகள் ஒரு வயசாகாத குட்டிகள்.
ஆ
சில இடங்களில் சில பேர் சில பேர் பார்த்தாங்கன்னா ஒரு வயசு ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் இது ஒரு வயசு ஆகாத குட்டி. இது அது அதுன்ற அதுன்ற குட்டி தான் இது.
எதுண்டா அந்த வெள்ளை இல்லையா?
அந்த வெள்ளைண்ட ஆ அது நான் இரண்டா குட்டி போட்டேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
அதுன்ற குட்டி தான் அது. தைப்பொங்கல் ரெண்டு ஈண்டது ரெண்டும்
இப்போ இந்த பருவத்தில் அதை வித்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி நட்டம் என்ன?
எங்களுக்கு நட்டம் நட்டம். ஆடு கிடாய் ரெண்டு சொன்னால் கிடா மொச்சி அடி போகணும்.
ஓ அந்த சொல்ற கொழுப்பு வாசம் அடிக்கும்னு சொல்றா.
ஓ மொச்சி அடி போகணும். இப்போ அந்த மாதிரி டைமுக்கு ஆடுகள் எல்லாம் இருக்கா உடை இருக்கா மெலியுங்கள்.
ஆ ஓ ஓ
ஏன்னு சொன்னால் குருத்து புல்லுகள் குருத்து குழையெல்லாம் வெறும் முத்தல் குழையல் இட்டு இருக்காது.
ஆ
அப்போ ஆடுகள் இருக்கா நுழம்பு கடை நுழம்பு கடைக்கு ஆடுகள் இருக்கா மெலியும்.
ஆ ஆ
சித்திரை பங்குனி சித்திரைக்கு தான் ஆடுகள் தெளியும். ஆடோ மாடோ மிருக ஜாதிகள் இந்த டைம் கொஞ்சம் மெலியும், மழைக்கு இருக்கா மெலியும்.
ஆ ஆ மழைக்கா?
பிறகுதான் உடம்பு எடுக்க வேண்டாம். புல்லு முத்துனா புல்லுகள் முத்துச்சுன்னா உடம்பு எடுக்கிறோங்க. அப்போ நுழம்பு கடிக்கிறதால நாங்கள் புகை போடுறோம்.
ஆ
இப்போ இதில் ஒரு கொச்சு மட்டை வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு கொச்சு மட்டை வச்சு கொச்சு கொச்சில் புகை போட்டு விட்டால் படுக்குங்கள்.
ஆ அப்படியா?
நுழம்பு கடி குறைவு. சில நேரம் நுழம்பு தெரியும் கொளுத்தி விடுறது. கொச்சுகள் நனைஞ்சிட்டு சொன்னால் நுழம்பு தெரியும் கொளுத்தி விடுறது. நாங்களும் அது எங்களை மாதிரி தானே அது வேணும்.
ஆ சரி என்ன
பாருங்க
பிடிச்சா சரி என்ன
இந்த இடிச்சா என்ன இப்போ சுவர் கட்டில் தேய்ச்சி தேய்ச்சி கூறாக வச்சிருக்கு.
கூறா வச்சிருக்க என்ன?
ஓ இந்த பால்கள் எடுக்க சில நேரம் இலியானங்கள் கலை கேட்க தட்டி விட்டு இருந்துச்சுன்னா சரி.
இடிச்சா சரி என்ன?
இங்கே பாருங்க தேவைட்ட இடங்களே இங்கே இங்கே பாருங்க தேய்ச்சி தேய்ச்சி ஓ தூட்டி தூட்டி வச்சிருக்கு.
சுவர்ல ஆ கத்தி தீட்டு மாதிரி தான் தீட்டு வச்சிருக்க என்ன?
கடும் கவனமாக இருக்கும்.
பார்த்து
இங்கே
கூறு தான் என்ன?
ம்
ஆனா இவையில கொஞ்சம் வேற இப்போ கிடையாண்டா கொஞ்சம் இடிக்குமே, இடிக்க குறைவா இருக்குமே என்ன?
ஓ ஓ இவை இடி இடிக்காயினம். அதுகள் இப்போ ரெண்டுக்கும் மாற்றி மாற்றி கொண்டுக்கு கஞ்சி வச்சால் மற்றதுக்கு வைக்கிறதுக்கு முதல் அந்த வெச்ச ஆடு பேசானிக்கும் மற்றது பார்த்து இடிக்கும் முதல்.
ஆ சண்டை பிடிக்கும் என்ன தலை வைக்கிறேன் அப்படியா?
ஓ எனக்கு அப்புறம் அப்போ கொண்டு போய்க்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான்
ஆ அப்படியா? கிடையாத அந்த குணம் இருக்கு என்ன?
உங்கள் வீட்டுக்கு.
ஆடு கொண்டு போகிற டைம் ஆச்சு கத்தினேன்.
ஆ இப்போ நீங்கள் பால் எடுக்கணும்னு சொன்னால் அப்படி வெளியே வச்சா எடுப்பீங்களோ?
என்ன அவளுக்கும் பட்டது இப்போ உங்களை இதுக்காக தான் வழியால் கொண்டு வரேன்.
உள்ள வச்சும் எடுக்கலாம். ஆ
அதுகளுக்கு அந்த டைமுக்கு எடுத்தெடுத்த பழகி அது உடம்பு நிற்கும் தான். முதல் முளை கழுவத்தானே வேணும்.
ஆ இதெல்லாம் கிருமியல் இதில் இருக்குமோன்னு சொல்கிறேன் என்ன?
ஆ இதுக்கு வேண்டி சொல்கிறது அது ஆட்டு பாலுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் கிழமை கொடுக்க மழை நேரங்களில் இந்த குறிகளுக்கு உப்பு தண்ணி ஊற்றுறேன்.
ஆ
உப்பு தண்ணி ஊற்றினால் அந்த குறை நோய்கள் வராது,
ஆ ஆ
தெரியுது.
ம்
அடுத்தது கொஞ்சம் குடிக்கிறோம் என்றால் வலிச்சு தான் குடிக்கணும்.
ஆ
ஏன்னா ஆட்டில் முடி கொட்டுன்றது கூட தானே.
ஓ
அப்போ இப்போ காலமாக இழுத்து கொடுத்துட்டேன். அந்த கொஞ்சம் ஆடுகள் சில நேரம் இந்த கஞ்சி படுறதுண்டா அம்மா அம்மாண்டு இப்படி தலையால் கொஞ்சம் இருக்கா செல்லம் காட்டினா வேண்டால் பேச அனுப்பினோம்.
ஆ
அதான் பழமொழி இருக்குத்தானே, பாடுற மாட்டை பாடி கறக்கணும், ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும்.
ஆ ஓ என்ன
அது மாதிரி தானே. நான் காலை மேலே எடுக்கிறேன் என்றால் ஒன்றரை முதல் பால் எடுக்கும்.
ஓ
ஆனால் ஒரு சுவை ஆட்டுப்பால் குடிச்சு போட்டு பே எடுத்தோம் என்றால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
என்ன குட்டியல் போட்டு ஆரம்பத்தில் பால் இழுத்து விட்டால் தான் குட்டி சூப்பு. இது என்ன முளையல் பெருசல்லோ, அப்போ குட்டிகளுக்கு பேக் காணாது.
ஓ ஓ ஆ அப்படியோ என்ன சின்ன வேலை அப்போ என்ன?
அப்போ இழுத்து இழுத்து இந்த இந்த கணக்கில் விட்டோம் என்றால் அப்புறம் சூப்பி சூப்பி கொண்டிருக்கா கணக்காக பால் அது விட்டு கொண்டிருக்கும்.
ஓ ஓ ஆ அது சரி என்ன?
காலமே மடுத்தும் இப்போ ஒரு முக்கால் போத்தலுக்கு வந்துட்டுது.
ம் வந்துடுதுன்னு
ஆ அந்த
நல்ல பால் சுரப்பு இருக்கு என்ன?
ஓ இஞ்சத்தை பொறுத்தவரை இப்போ இந்த டைம் நல்ல புல்லுகள் குளியல் கட்டி விட்றது
ஆ இருக்கு என்ன? இங்கே வந்து இப்போ ஆடு மாடுகளுக்கு வந்து உணவுக்கு பஞ்சம் இல்லை என்ன? என்ன செழிப்பா நடந்த எல்லா இடத்தையும் மரஞ்செடி கொடியெல்லாம் நிற்கிது என்ன?
உ உணவுக்கு ஆ ஆக அந்த மேரிக்கை தான் கொஞ்சம் கொஞ்சம் இதுகளை பாதுகாக்க வேணும்.
ஆ
ஏன்னு சொன்னால் இவைக்கு இப்போ இந்த சீமெந்து நம்ம கிடக்கு தானே, இதுக்கு மேலே அப்புறம் நான் கல் அடுக்கி தென்னை மர புற விட்டுருக்கிற பலகை பலகை அடுக்கி விடணும்.
ஓ ஓ ஓ ஆ அப்படியா?
அடுக்கி விட்டால் தான் இந்த கால் குறையில் இந்த ஈரம் படக்கூடாது.
ஆ ஈரம் பட்டா கூடான்னு சொல்லணும் வருமே.
அப்புறம் இல்லை இல்லை குறை வருத்தங்கள் வரும். இது பொதுவாக சொல்ல போனால் இந்த ஆடுகளுக்கு வாடுறது.
ஆ
அடுத்து பே முள்ளுன்னு சொல்லி இப்படி வே அவியும் இந்த மழை நேரங்களில்.
ஆ
அதுகளுக்கெல்லாம் வைக்கி டாக்டர் மேட்ட ஒன்றும் போக தேவையில்லை.
போதவில்லை.
உப்பு தண்ணியும் தேசி புளியும் மூன்று நேரம் மூணு நாளைக்கு தொடர்ந்து தேய்ச்சி விட்டோம்னு சரி மாறும்.
ஆ ஆ
டாக்டர் மேட் சொல்லுவாங்க ஊசி போடணுமாண்டு. நாங்கள் இது வரைக்கும் ஒற்றாட்டுக்கும் ஊசி போடுறோம்.
ஆ
முழு ஆட்டுக்கும் வந்தது இந்த வே முள்ள மழை முள்ளன்னு சொல்கிறது.
ஓ
முழு ஆட்டுக்கும் வந்து ஒற்றை ஆட்டுக்கும் நான் டாக்டர்கிட்ட ஊசி போடுறேன்.
ஆ அப்படியா?
அது நிறைய இப்போ அது ஈரண குட்டி போட்டு நிற்கிது அந்த அந்த ஆடு.
எது அது?
அதுகிட்ட தான் இந்த ரெண்டும் இந்த வெள்ளை ரெண்டு மாதிரி நிற்குது.
ஆ ஆ வெள்ளை ரெண்டு மேட்டு அதுண்ட.
அந்த அந்த சிவப்பு இந்த அதுகிட்ட இந்த குட்டி இந்த கருத்தாய குட்டி.
ஆ ஆ
மற்றது அதுகிட்ட முதல் முதல் போட்ட குட்டி தான் இந்த அதில் நிற்கிற பெருசு.
அதான் நிற்க என்ன?
இதுன்ற குட்டி அது.
ஆ
அப்போ அது சில நேரங்களில் மேய்ச்சலுக்கு போகிற இடங்களில் தடிகள் குத்தும், கம்பிகள் குத்தும் வேண்டும். அப்போ அதுகளுக்கெல்லாம் மருந்துகள் போடுறையில் நாங்கள் கற்பூரம், தேங்காய் எண்ணெய், உப்பு, செத்தல் மிளகாய், மஞ்சள் இவ்வளோத்தையும் போட்டு உண்டா காய்ச்சுறது.
புரியல. ஆ ஆ மஞ்சள்.
காய்ச்சி போட்டு தடவி விட்டோம்டா அடுத்த நாள் கிடவா.
ஆ
இடுப்பால் என்னத்துக்குன்னு சொன்னால் நான் அதை பிஸ்னஸாக கொடுக்குறது பரதங்களுக்கு வந்து
வருத்தாங்களே இப்போ அல்சர் வயிற்று அந்த வருஷங்கள் நல்லன்னு சொல்கிறேன் என்ன?
கட்டாயம் நல்லா மூன்று நாலு பேர் வந்து எடுக்கிறவ காப்பத்தில் காப்பத்தில் அது கொஞ்சம் கொஞ்சம் குடித்தாலே காணும்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தானா என்ன? ஓ ஆ
காப்பத்தில் காப்பத்தில் எடுக்கிறவ எடுக்கிறது. அப்போ நான் மிஞ்சுற பாலை நாங்களும் குடிக்கிறது.
ஆ
மற்ற இப்போ நாயும் குட்டி போட்டு நிற்குது ஒரு அஞ்சாறு குட்டி.
ஆ ஆ ஆ உண்மையாக வந்து ஆட்டுப்பால்னு சொல்கிறது வந்து ஒரு அமிர்தம்னு சொல்லுவாங்க, கிடைக்கிற கஷ்டம்.
அதுகளும் பாவம் தானே, அதுகளுக்கு மாட்டுப்பாட வைக்கிறது. ஆமாம், சுத்தியான கஷ்டம்.
ஆனால்
ஆனால் அவளம் ஆட்டு மாட்டு பசுப்பால் வந்து என்னன்னு சொன்னால் பசு புல்லு தான் மேய்கிறது.
ஓ
ஆடு எல்லா குழியையும் சாப்பிடும்.
ஆ குலையில எல்லாம் சாப்பிடுமே என்ன கூட என்ன?
மூலிகை ஆட்டில் கூட ஆடு ஆட்டுன்ற இது வந்து மூலிகை கூட. அதால தான் அந்த வருத்தங்களை மாற்றுறது. குடல் புண்ணுகள்ல இருந்து எல்லாத்தையும் மாற்றுறது ஆட்டுப்பால்.
நான் கூட இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் ஏன்னா கூட இப்போ அல்சர் நோய் வந்தது.
ம்
அப்பயே கூட நான் எங்கள் இடத்துல இப்போ வடமராட்சி பகுதியெல்லாம் வந்து சில இடங்களை கேட்டு பார்த்தேன். நான் ஆட்டுப்பால்னு சொல்கிற எடுக்கிறதே கஷ்டமா இருக்கிறது, எல்லா இடத்தையும் எடுக்கல.
ம் கஷ்டமா எடுக்க சரியான கஷ்டம்.
அது என்ன
அந்த ஆட்டுப்பாலுன்றது கொஞ்சம் தானே வரும்.
கொஞ்ச நேரத்தை குட்டி குடிக்க அப்படியே வெட்டி விடுவோம் என்ன?
அப்போ என்னட்ட நிற்கிற கொஞ்சம் பால் ஆடுகள்.
ஆ ஆ அப்படியா?
அது ஆட்டில் பால் எடுக்கிறதுனா பெரிய கஷ்டம்.
நில்லாத விட்றத்துல மாடுகள் மாதிரி நில்லாது.
நில்லாது என்ன? மாடு மேல நிற்காது என்ன?
இப்போ அந்த இந்த ஆட்டுக்கு ஒரு மாதிரி பழக்கி போட்டோம், அதில் நிற்கிற ஆட்டுக்கு ஒரு மாதிரி பழக்கி போட்டோம் இழுத்தா இழுக்கும்.
இவைகள் வந்து மழைக்குள்ள நனைஞ்சால் கூடாதுன்றீங்களா நோய்?
இப்போ மழை கொண்டு தூறல் மழைகளுக்கு நினையக்கூடாது, பெரும் மழைகளை நினையலாம்.
ஓ நனையாம
பெரும் மலையில நினைந்தா ஒரு பிரச்சனை இல்லை. உள்ளுக்கு ரெண்டு கிடானிக்கு கட்டி வச்சுக்கிறேன்.
ஆ
உள்ளுக்கு நான் அது நிற்கிறால வைக்க அந்த நாங்கள் அது கைத்தியும் தானே குழையும் தவிடு புண்ணாக்கள் தானே வைக்கிறது.
ஓ ஆ
அப்போ திண்டுட்டு அவைக்கு சளி வந்துடும், சூட்டில் சளி வந்துடும்.
ஆ ஆ
சளி வந்துட்டுது ஒரு ஆட்டுக்கு.
ஆ
அப்போ வந்து அதில் மொத்தத்தில் வேலை வாங்க கம்பியை முடிச்சு போட்டு ரெண்டு பேரையும் குழைய விட்டேன். கட்டு கால் கால்லாம் அவைய கட்டுறது குழைய விட்டேன்.
ஆ
நல்லா மழை நனையட்டு மட்டும் விட்டேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
பட்டிவாக நனைஞ்சுதல் ஒட்டு மழை ஃபுல்லாக விட்டேன். கொண்டே விட்டேன். அடுத்த அடுத்த நாள் சளி இல்லை.
ஆ
இது வரைக்கும் ஒரு டாக்டரையும் கூப்பிட்டு ஒன்றுமே செய்யலை.
ஆ
என்னது காரணம் என்னன்னா, இங்கே உள்ள பழைய ஆட்களை கேட்டு படிக்கிறோம் நாங்கள். பழைய ஆட்களுக்கு தான் இந்த இதுகள் தெரியும். அடுத்தது இந்த ஆட்டு புழுக்குகள் இருக்கல்லோ, புழுக்கெல்லாம் எடுத்து அங்கே கூடு கட்டி இருக்கிறோம்.
ஓ
எல்லாத்தையும் கூட்டி இப்போ ஆட்டை கொண்டு போய் விட்டுட்டு எல்லாத்தையும் கூட்டி தள்ளி அங்கே கூட்டுக்க போடுறது.
ஆ
அப்புறம் வந்து வயல்கார தோட்டக்காரர் ஏற்று வாங்குறது ஏற்றுறது.
ஆ அப்படியா?
அது வயலுக்கு இன்னும் தரம்.
வயலுக்கு ஆ ஆ
வயல் தோட்டத்தை விட வயலுக்கு உடனே வேலை செய்யும். ஆட்டறிவில் என்னென்னு சொன்னால் மூன்று ஐட்டம்: சலம், புழுக்க, முடி.
முடி முடி என்ன முடி என்னது?
ஆட்டு முடி முடி இப்போ முதல் வேலை செய்கிறது தோட்டத்துக்கு ப வயலுக்கு போட்டால் சலம், அடுத்த வருஷம் புழுக்க, மூன்றாம் வருஷம் தான் முடி வேலை செய்யும்.
ஆ ஆ
அதுதான் ஆட்டு புழுக்க எடுக்கிறவங்க கூடுதலாக. அரிதான ஜாமான் தான் கூடுதலாக அதைத்தான் கொண்டு வயலுக்கு போடுறவங்க.
அப்படியா?
போட்டால் வேணுமுன்னா நீங்கள் வாங்க, அதுக்குள்ள வயலோட நான் போட்ட ஒரு வயலுக்கு கொண்டு பதைச்சேன் நான் புரிம்பா தனியாக ஆட்டை புழுக்கா அந்த பயிரை பாருங்க இந்த இடத்துல நிற்கிது.
ஆ ஆ ஆ
இப்போ
அப்படியா? இப்போ உங்களோட இந்த பகுதியில் வந்து கூடுதலாக இந்த இடம் தான் வளர்க்குறது
இந்த இனம் தான் எங்களோட சுச்சுவேஷனுக்கு சரி.
வளர்க்குறதா இங்கே தேவைக்கு என்ன?
ஆக பெரிய இனம் சேல இனங்கள் அந்த முழு சொவியனுகள் அதுகளை வளர்த்த மனுஷனா எங்களோட இடத்துக்கு அது காலநிலைக்கு ஒத்துக்கொள்ளாது.
ஓ ஆ காலநிலைக்கு ஒத்துக்கொள்ளாத என்ன? ஆ அப்படியா?
ஆனால் எல்லா காலநிலைக்கும் ஒத்துக்கொள்ள கூடிய மாதிரி இருந்தால் தான் அதோட வளர்க்கலாம்.
ஆ சரி என்ன?
இப்போ இவையெல்லாம் டாக்டர் நிறுவனக்காரர் சொல்லுவாங்க, மழைக்கு விடாதீங்கோ வெயிலுக்கு விடாதீங்க.
ம் ம் என்னண்டு? ஆ ஆ அது பழக்கப்பட்டால் பழக்கணும் என்ன?
ஆனால் எங்கட கிளைமேட் இது, இதுக்குள்ள விட்டு பழக்க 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 வேணும் பழக்க வேணும். பழக்கினா அதை பழகிடுங்க.
ஆ
இப்போ நான் விட்டு விட்டேன்னு சொன்னால் அந்த நான் போடுற காணிக்கு நேராக போகுங்க, வேற விடவும் போவார்கள்.
ஆ போகுங்க.
அங்கேருந்து விட்டு விட்டால் இங்கே வருங்கள், திரும்பி மேய்ஞ்சி போட்டு இங்கே வருங்கள் வீட்டு.
ஆ ஆ
அப்படி பழக்க வேணும். மற்றது வேப்பங்குலை தின்னாதுகள் முந்தைய ஆரம்பத்தில்.
ஆ
இப்போ வேப்பங்குலையை தின்ன பழக்கணுமெண்டா என்ன பட்டினி போடணும் மக்களை ஒரு நாளைக்கு போட்டுட்டு வேப்பங்குலையை கட்டி தூக்கி விட்டால் அடிமை. இப்போ வேப்பங்குலை என்றால் அதுகளுக்கு உயிர்.
ஆ
அதால் பூச்சி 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 குடிசையிலெல்லாம் நாங்கள் வைக்கிறது குறைவு.
பட்டினி போட்டு சாப்பாடு கூட சாப்பிடுவேன் என்ன? குறைவா? ஆ இப்போ வந்து எனக்கு இதை பற்றி கொஞ்சம் இருக்கா?
வேப்பம் குலை இதுன்றானே.
இப்போ வந்து குலைகள்ல இப்போ எது இப்போ நல்லது, என்ன மாதிரி ஆளுக்கு என்னென்ன குலை எப்படி நல்லதுன்னு சொல்லுவாங்க
அடைகளை பொறுத்தவரையில் திறமானவன்சுனா முதல் இந்த நோய் இப்போ பூச்சிகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வேப்பங்குலை
பார்ப்போம் கூட. ஆனால் எல்லாரும் சாப்பிடாத வேலைக்கு என்ன?
எல்லாரும் சாப்பிடாது. மற்றது ஆலங்குலை, பால் தன்மை உள்ள குலை ஆடுகளுக்கு கொழுப்பு கூட, ஆலங்குலை, பிலாக்குலை, இதுகள் ஆடுகள் எந்த ஆடுகளும் விரும்பி சாப்பிடும் விரும்பி சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா எங்களோட இந்த வர இந்த வரணி இந்த எங்களோட குடமியன் ஏரியா பொறுத்தவரை முழு எல்லா குல வகையிலும் நிற்குது.
தெரியும், மூணு இடமே வந்து செழிப்புது, எல்லாம் மரஞ்செடி கூட எல்லாம் நிற்கிது.
அப்போ அப்போ நாங்கள் நாங்கள் சித்துப்புளி, சவுட்டை, முசுட்டை, முசுட்டை தெரியும் தானே உங்களுக்கு, வெளி முசுட்டைகள், மாங்கொடி எல்லாம் வெட்டி கொண்டு வந்து கட்டி விடுவோம்.
ஆ ஆ ஆ ஓ தெரியுமா? ஆ ஆ அப்படியா?
மழை நேரங்கள் இப்போ தேவையில்லை, மழை கொஞ்சம் அடர்த்தியாக பெய்யுது.
ஆ அப்படியா?
அந்த எங்களோட இயற்கை முறையில் வளர்த்த கொண்டு போனோம்னு சொன்னால் நாங்கள் காசு கணக்கை சில வலிக்க தேவையில்லை.
சிறுவகை தேவை என்ன? ஆ சரி.
இப்போ டாக்டர் மாற்ற முறையில் வளர்க்க வலிக்கிட்டோம்னு சொன்னால் சில வலிப்பு தான். ஓ சில வலிப்பு தான்.
இப்போ வந்து நம்ம வந்து ஆடு
அதான் டாக்டர் மேலே நாங்கள் குஜராத் சொல்லியில் இந்த நிறு நிறுவனக்காரர் சொல்கிறது டாக்டர் மேலே சொல்கிறப்ப கேட்டு செய்யுங்கன்னு நிறுவனக்காரர் சொல்கிறார்.
அது இப்போதே
அதுக்காக டாக்டர் மேலே நாங்கள் குறைன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ
அந்த நிறுவனக்காரர் அவேண்ட அந்த அவேண்ட சிஸ்டத்தில் வளர்க்க வலிக்கிட்டா எங்களுக்கு செலவு கூடும்.
ஆ சரியோ என்ன இப்போ உண்மை வந்து சில இடங்கள் இப்போ உங்களோட பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ சில சில இடங்கள்லாம் பார்க்க போனால் இலகுல எடுக்கலாது.
எடுக்கல அப்படியான இடங்க.
மூன்று நேரம் தவிடு மாசம் வைக்க வலிக்கிட்டால் அவைக்கு அது பிரியோசனம் இல்லை. எப்படி என்ன அது வேண்ட காசுக்கே இது கணக்கா போகும் என்ன
ம் இது இது உனக்கா கொஞ்ச நேரம் ஆடு விற்றாலும் அந்த காசு வராது.
வேற அது என்ன? அப்ப இது வந்து
இப்போ எங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கதைக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேஷும் புண்ணாக்கும் வேண்டாம்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நாளே காணும்.
ஆ ஒரு ஒரு நேரம் போகிறபடியா என்ன
என்ன வெளி மேய்ச்சலுக்கு மெயின் தானே. இரவில் வந்து ஒரு கதைக்கு வகுறு ஆடுறதுக்காக கொஞ்சம் தடிப்பாக கரைச்சி வச்சு விட்டா குடிச்சிட்டு இருப்பினாங்க.
கொஞ்சம் வைக்கிறேன். ஆ
மழை நேரம் கூட இந்த ஆடுகள் உடையாமல் வச்சுருக்கிறோம் நாங்கள்.
அப்படியா?
காரணம் இதுதான். அடுத்து மழை நேரங்களில் ஆடுகளுக்கு கொண்டு கரைச்சி போட்டு வச்சா குடிக்காது.
ஆ ஆ
சுடுதண்ணியில் கரைக்கவும். சுடுதண்ணியில் கரைச்சி வந்து அதை கொஞ்சம் பே வச்சு மூக்கு வச்சு குடிக்கக்கூடிய மாதிரி இல்லாட்டி சுடுமையில் ஆகும்.
ஆ ஆ
நிகழ்ச்சி விட்டு தட்டு ஒரு கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுட்டு அந்த நிகழ்ச்சி விட்டு தன்மையை அதில் விட்டு கலந்து போட்டு மேய்ச்சல் புண்ணாக்களை கலந்து போட்டு வச்ச மாட்டோம். அதுகள் வடிவாக குடிக்குங்கள். குடிச்சிட்டு ஞாபகப்படுத்துங்க.
சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் வந்து சந்தோஷமா இருக்குது. என்ன சொல்லுங்க அப்பம், அதாவது வந்து இப்போ நீங்கள் இது இந்த ஆடு உங்களுக்கு வந்து ஒரு நிறுவனம் தந்தது.
ம்
முதலாவது விஷயம் நான் சொல்கிறேன், நிறுவனங்கள் கொடுக்குற ஆடு மாடுகளை வந்து சுயதொழில் எல்லாத்தையும் வந்து எல்லா மக்களும் சரியாக பயன்படுத்துறது இல்லை.
பயப்படுத்துகிறோம்.
எல்லாமே வந்து அது சும்மா இருக்குன்னு சொல்லி கவனிக்காமல் விட்டு அழிஞ்சு போகிறான் கூட.
ஆ கூட
ஆனால் உங்களை பார்க்க நான் சந்தோஷமா இருக்கு. என்னென்னு சொன்னால் நாலு ஆடு பண்ணீங்கள், ஆறு ஆடு பண்ணீங்கள்
ஆறு ஆறு எல்லாமே ஆறு, அஞ்சு மறையும் ஒரு கிடாயும்.
பண்ணீங்கள் இன்றைக்கு இவ்வளோ ஆடை பெருக்கி வச்சுக்கிறீங்கள்.
ம் ஆ
அதை விட முக்கிய விஷயம் என்னென்னு சொன்னால் ஆடு வளர்ப்பில் சின்ன வயசுலேருந்து அனுபவம் உள்ள ஆக்குற மாதிரி எல்லா விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க.
ஆ
அது வந்து ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். என்னென்னு சொன்னால் நீங்கள் இப்போ கொஞ்ச காலம் தான் ஆடு வளர்ப்பு ஆரம்பிச்சு, ஆனால் சின்ன வயசுலேருந்து ஆடு வளர்த்து அனுபவப்பட்ட ஆக்க மாதிரி வயது நல்லா வந்த ஆக்க மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ஆ
நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் உண்மையில. நீங்கள் சொன்ன மூலிகை சம்பந்தமான விஷயங்கள், நோய் சம்பந்தமான விஷயம் இருக்குல்ல, அப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க.
ஆ
அதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ நீண்ட காலமாக இப்போ சின்ன வயசுல இருந்து இந்த ஆடுகளை வளர்த்து பழக்கப்பட்ட ஆட்களுக்கு அது தெரிகிறது ஆச்சரியம் இல்லை. நீங்கள் இப்போ கொஞ்ச காலத்திலேயே நிறைய பேரை கேட்டு கேட்டு நிறைய விஷயங்கள் அறிஞ்சிருக்கிறீர்கள். பார்க்க சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு புதுசாக ஒரு ஆடு வளர்க்க தொடங்கினால் நீங்கள் நிறைய விஷயங்கள் செல்லலாம்.
சொல்லிக் கொடுக்கலாம். ம்
அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குது. பார்க்க சந்தோஷமா இருக்குது. நீங்க நீ ஆடை கொண்டு போக போறீங்க என்ன?
இப்போ நீங்கள் கொண்டு போய் விட்டால் அது பின்னர் அஞ்சரை ஆறு மணிக்கு.
சரி, உங்களோட இந்த வேலை நேரத்தில் எங்களுக்கு வந்து மினக்கட்ட நிறைய விஷயம் சொன்னீங்கள். நாங்கள் திரும்பவும் உங்களிடத்து வருவோம், கட்டாயம் உங்களோட விட்ட வருவோம்.
ம்
நீங்கள் இன்னும் இன்னும் நல்லா முன்னுக்கு வரணும், நல்லா முன்னேற்றம் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். சரி, உங்களோட நேரத்தை நாங்கள் இன்னும் மினக்கெடுத்த விரும்பல, இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். திரும்பவும் சந்திப்போம். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி. இனி நானும் எல்லாரும் வேலை பார்த்து கொண்டு போவேன். அது வரைக்கும் ஏன் போகும், எட்டு காணிக்கையும் போகாது, அப்படியே புத்த காணிக்கு தான் போகும்.
இப்போ வந்து இப்படி போகுதல்லோ, இடையில வரையும் வழி மாறி போகாதோ?
ஆ ஆ
ஆ பழக்கமே.
ஆ வழி மாதிரி போகாது. பழக்கம் அதாவது பழ அது அதுக்கு பழக்கிறதுக்கான இதை விட சாப்பாடு இங்கே சரியாக வைக்கும்.
ஆ ஆ
இங்கே சரியாக வச்சவங்க ஒவ்வொரு இதாகவும் பட்டுவா சாப்பிடுவீங்க, சாப்பாட்டுக்காக திருப்பி வெளியில மிஞ்ச இடம் மாறாயினா
அப்படியா? ஆ இப்போ போகிறதும் வந்து சரியாக அந்த இடத்துக்கு போவோமோ?
அந்த இடத்துக்கு போகும்.
ஆ
நான் இப்போ கடையில் போய் இந்த நாங்கள் பண்ணிக்கொண்டு போகாத அந்த மண்ணில் படலேக்க நிற்குங்க, ஒரு போகாது.
ஓ நிற்குங்களா? ஆ மற்ற வந்து பெஞ்சல வந்து கல்லர் பிரச்சனை இப்போ ஒன்றும் இல்லையோ?
வேலை சரி குறை என்று சொல்லல.
குறைவு என்ன? எல்லாருமே வச்ச கூடிய பிரச்சனை இல்லை என்ன? சரி.
ஆ சரி.